வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதியுதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு, ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை, ஏஜென்ட் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு ஒரு சதவீதம் கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரை உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, ஐம்பது லட்சம் சொத்து நீங்கள் விற்று கொடுத்தால் அவங்களுக்கு ஐம்பதாயிரம் கமிஷனாக கிடைக்கும். யார் சேரலாம்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. வயது தடை இல்லை. தயவு செய்து ரொம்ப சீரியஸான இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணால் போதுங்க. வாட்ஸ்அப் வந்து எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு அனுப்பவும். என்னுடைய ம இது வந்து மெயில் ஐடி வந்து Velayutham G seventeen at Gmail dot com அப்படின்னு அதிலே அனுப்பலாம். தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சேலம் எடப்பாடி அந்த ஊரில் வந்திருக்கு. மூவாயிரத்தி முந்நூற்றி சில்லற ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. தனி வீடு தான், தனி வீடு. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருப்பாருங்க. ஸோ வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. எடப்பாடி, பரப்பளவு மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, எடப்பாடி, சேலம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பதினஞ்சு லட்சம். ஏல தேதி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அழைக்கவும் திரு சிதம்பரம் அவர்கள். மொபைல் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு நாலு ஒன்பது மூணு ரெண்டு நாலு எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், ஒன்பது பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு நாலு ஒன்பது மூணு ரெண்டு நாலு எட்டு. இல்லைன்னா என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் வரை சொத்து எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணலாம். உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்கநகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான சந்தேகங்களுக்கு என்னிடம் இருந்து நீங்கள் ஆலோசனை, இலவச ஆலோசனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.